F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது எழும்பூர் சட்டமன்ற தொகுதி. இதை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் இதற்கு முன்பாக பல தொகுதிகளை பேசினோம். எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி உங்கள் பார்வை.
எழும்பூர் அது திமுகவோட பெரிய ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ்ல சென்னையில இது எழும்பூர் ஒன்று தான்.
ம்
பரிதி இளம்வழுதி தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி இந்த தொகுதி.
ம் ம்
தொடர் தொடர் வெற்றியா அந்த எந்த அளவுக்கு பரிதி இளம்வழுதி இந்த தொகுதி ஸ்ட்ராங்னா, தொண்ணூத்தொன்னுல திமுக எல்லாருமே தோக்கும்போது அவரும் கலைஞர் இந்த ரெண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்றாங்க.
ரெண்டு பேர் தான்.
ஆஹ் கலைஞர் ராஜினாமா பண்ணிட்டார், இவர் பரிதி இளம்வழுதி தான் எம்எல்ஏ தொடர் தொடர். ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதி. அந்த தொகுதியை சூப்பராக வச்சுருந்து வச்சிருந்தாரு அவர். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சின்ன ஒரு மனக்க சில இஷ்யூஸ் திமுக கட்சிக்குள்ளேயும் அவருக்கு ஒரு சில இஷ்யூஸ் இருந்தது. கட்சிக்கு வெளில சில அதிருப்திகள் இருந்தால இந்த பதினொன்னுல தோ தோத்தது வந்து பெரிய அதிர்ச்சி. பல பருதி இளம்வழுதி தொண்ணூத்தொன்னுல ஜெயிச்ச ஜெயிச்ச ஒரு கேண்டிடேட் வந்து பதினொன்னுல தோக்கிறது வந்து பெரிய திமுக பெரிய எதிர்பார்க்க ஒரு அதிர்ச்சி அது. அது அதுக்கப்புறம் அவர் அதிமுகல போய் இணையறாரு. திமுக ஸ்ட்ரென்த் இந்த தொகுதியில எப்போ வெளிப்படுதுன்னா, பதினாறுல அதிமுக சார்பா பரிதி இளம்வழுதி போட்டிடுறாரு, திமுக வந்து வேற ஒரு கேண்டிடேட் போடுறாங்க.
ம்
அந்த அப் அதுல திமுக ஜெயிக்கிறாங்க. ஸோ சென்னையில ஒரு திமுக ஒரு கோட்டையை மீண்டும் ரீக்ளைம் ரீக்ளைம் பண்ண பதினாறு தேர்தலில் அந்த இந்த எக்மோர் தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது பெரிய வெற்றி. திமுக சார்பு கே எஸ் ராமச்சந்திரன் அவர் கேண்டிடேட் கேண்டிடேட் ஒருத்தர் ஒரு லெசன் ஒரு கேண்டிடேட் அவர் ரெண்டு ஜெயிச்சது வந்து திமுக வந்து சென்னையில திரும்பவும் எங்க சென்னை திமுக கோட்டையின ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலில் கிடைச்ச பெரிய முக்கியமான வெற்றிகள்ல இது பருதி பரிதி இளம்வழுதியை வீழ்த்தி அவங்க எக்மோரை மீண்டும் கைப்பற்றது பெரிய விஷயம்தான்.
ம் ம்
ஒன்ஸ் அது நடந்த அப்புறம் பரிதி இளம்வழுதிக்கு அதிமுக பெருசாக்கெல்லாம் ஒரு செல்வாக்குன்றது உள்ளுக்குள்ள வேற கட்சியில ரெண்டு மூணு வருஷம் சேர்ந்தாரு. அட்லீஸ்ட் அவர் அவர் எக்மோர்ல ஜெயிப்பாங்க ஜெயலலிதா நினைச்சாங்க. ஆஹ் தோத்த அப்புறம் அவர் அதிமுகலேயே அவர் கொஞ்சம் ஓரம் போட்டு விட்டார். ஓபிஎஸ் சைடில் போனாரு, இங்க அங்க சுத்தி இருந்தார்.
ம்
அப்புறம் ஒரு உடல்நல குறைவாக மறைந்தார். அவர் மறைவின் போது கூட ஸ்டாலின் அவர் போய் அவரை திரும்ப அதிமுக இருந்தார், போய் ஸ்டாலின் அவர் போயிட்டு மரியாதை செலுத்திட்டு வந்தார். இந்த திமுக இளைஞர் அணின்னு கட்ட ஆரம்பிச்சது இவர் ஸ்டாலின், பரிதி இளம்வழுதி, திருச்சி சிவா மூணு பேர் சேர்ந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
ம்
ஸோ அந்த அளவுக்கு நெருக்கம். ஒரு சில சங்கடங்களால் வெளில வெளில வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பரந்தாமன் திமுக சேர்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர்ல வந்து பேசுறவரு.
இந்த ஊடக விவாதங்கள்லாம் வருவாரு.
ம்.
பதினாறுல வந்து அவர் பூந்தமல்லி தொகுதியில் கண்டஸ்ட் பண்ணி அவர் ஜெயிக்கல. அவரு இப்ப எக்மோர் வந்து வந்து கண்டஸ்ட் பண்ணி இங்க ஜெ இங்க வெற்றி பெறாரு. ஐம்பத்தேழு பர்சன்ட் ஓட்டு எடுக்கிறாரு. எதிர் எதிரணியில ப அதிமுக சார்பு போட்டியிட்டவங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் எடுக்கிறாங்க. இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி ஏழுல ஐம்பத்தி ஒன்பதாம் மாதிரி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ம்.
அது அதுவே பெரிய வளர்ச்சி தான். திமுக அதுலேருந்தே இது திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்ற வந்து தெரியுது. எதிரணியில் அதிமுக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு வீழ்ச்சி இந்த தொகுதியில கட்டமைப்பு ரீதியா இருந்தது. இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுத்தாங்க, பதினோரு பர்சன்ட் அதிமுக எடுத்திருக்காங்க.
ம்.
பாஜக மாறா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அது ஒரு பெரிய வளர்ச்சி. ஏன்னா மக்கள் நீதி மய்யம்ல பிரியதர்ஷினின்ற ஒரு கேண்டிடேட் வந்து எட்டரை பர்சன்ட் ஓட்டு வந்து பது இருபத்தொன்னுல எடுத்தாங்க.
ம்.
அந்த ஓட்டு அப்படியே பாஜக டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அது எலீட் மக்கள் ஓட்டு பாஜக டிரான்ஸ்ஃபர். அதுல வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பாஜக வந்து இந்த எக்மோர் தொகுதியில எடுத்திருக்காங்க. அதிமுக வந்து இன்னும் கொஞ்சம் மோசம் போயிட்டாங்க. மத்திய சென்னை தொகுதிக்கு உட்பட்ட தொகுதி எக்மோர்ன்றதால அப்ப இவர் வினோஜ் பி செல்வம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்தாங்க. நாம் தமிழருக்கு வந்து இங்க பெருசா இங்க ஓட்டு இல்லை மாதிரி தெரியுது. அதுவும் ஆறு பர்சன்ட் தான் இருக்கு.
ம்.
இங்கேயும் நான் சொன்ன இப்ப ராயபுரத்துல இருந்த மாதிரி பத்தாயிரம் ஓட்டு கம்மியா தான் இங்கே இருக்கு. காரணம் திமுக கட்டமைப்புன்றது இங்க அதிகமாக இருக்கு. அந்த ஒரு ஸ்டேட் ஆவரேஜோட கம்மியா தான் எடுத்திருக்காரு.
ம்.
பத்தாயிரம் ஓட்டு இங்க இருபத்தி ஒண்ணு தாண்டி இருபத்தி நாலுலயும் நாம் தமிழர் தாண்டல போது நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கு. ஸோ இது வந்து இந்த ஒரு தொகுதி வந்து திமுகவுக்கு ஒரு ஃப்ரீ ஹிட் தான் மற்ற தொகுதியில் போல். என்னன்னா இதுல வந்து யார் வேட்பாளர்ன்றதும் ஒரு பெரிய சிக்கல். அதை பற்றி நான் அப்புறம் சொல்றேன்.
ம்.
பட் ஏன்னா திமுக ஐம்பத்தொன்பதுல என்னதான் பத்து பர்சன்ட் வேணாலும் நாற்பது மேல நாற்பத்தஞ்சு மேல குறைஞ்சவே எடுத்துருவாங்க. எதிரணியில வந்து அந்த B J P to A D M K vote transfer இருக்குமா, முப்பது பர்சன்ட் எடுத்த ஓட்டு பண்ணுவாங்களான்னு தெரியல. விஜய் ஃபேக்டர் ஒரு ஃபேக்டர் இருக்கு.
ம்.
இதுல இந்த தொகுதியில் சீமான் கொஞ்சம் பலவீனமான வாய்ப்பு நிறைய இருக்கு. விஜய்க்கு இந்த ஏரியால நல்ல ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டு ஒர்க் பண்ணா நல்லா இருக்கு. இது வந்து ரிசர்வ் தொகுதின்றதால கொஞ்சம் கேண்டிடேட்ஸை ஃபைண்ட் ஃபைண்ட் பண்ணல சில கட்சிகள் தடுமாறும்.
ம்.
திமுக பொறுத்தவரை கேண்டிடேட்ஸ் நல்லா இருக்காங்க. மேயர் பிரியா, நான் வந்து டிவி திருவிக நகர் போகும்போது சொன்னேன், அவங்க வந்து இந்த ரெண்டு திருவிக நகர் எக்மோர் ரெண்டுத்துல ஏதோ ஒரு தொகுதியில் போட்டிடுவாங்கன்னு. அவங்க எக்மோர்ல போட்டிடுறதுக்கு வாய்ப்பு அதிகம் தான் தகவல் வருது.
ம்.
எக்மோர்ல பிரியா அவர்கள் போட்டிட்டாங்கன்னா அதுவே பெரிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு, மேயரா இருந்த ஒருத்தவங்க போட்டிடுறாங்கன்னா அது ஐம்பது பர்சன்ட் மேல அவங்க ஓட்டு கொண்டு வந்துடும். திமுக இங்க ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
ம்.
எதிரணியில அதிமுக வந்து அதிமுக கேண்டிடேட் கிடையாது எக்மோர்ல. அவங்க பாஜக தான் இங்க தொகுதியில போட்டிடுறாங்க. பாஜக அவங்க ஒரு கேண்டிடேட் கேண்டிடேட் போட்டு ஏதோ ஹிந்துத்துவா பேசி ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல விஜய்க்கு இந்த தொகுதியில் நல்ல ஸ்கோப் இருக்கு. ஆனாலும் பாஜக அதிமுக அந்த ஒரு அணியா இருக்கிறதால அவங்க ரெண்டாவது இடம் வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பா திமுகவுடைய வளர்ச்சியா இந்த தொகுதியில எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது முதல்லயே இருந்தது வந்து வர ஓட்டு தான் அது.
ம்.
வந்து பரிதி இளம்வழுதிக்காக வர ஓட்டா திமுக வர ஓட்டான்றது தான் ஒரு பெரிய ஒரு விவாதம் வந்து.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
பட் அது பரிதி இளம்வழுதிக்கே வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரா பரிதி இளம்வழுதி மேல இருந்த எதிர்ப்பால் தான் அந்த ஓட்டு குறைஞ்சிருக்குன்ற மாதிரி பதினாறு சென்ட் குறைஞ்சு பதினாறு சென்ட்ல பரிதி இளம்வழுதியா வெற்றி பெற முடியல ஜெயலலிதா இருக்கும்போது அப்படின்னாலே அது தெரிஞ்சிருச்சு திமுகவுக்கு வந்து இதான் இங்க கட்டமைப்பு, பரிதி இளம்வழுதி திமுக கட்சியோட அமைப்பு இங்க பெருசு அப்படின்ற அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அது அந்த ஒரு தொடர்ச்சி தான் இருபத்தொன்னும் இருபத்தி நாலுலயும் நம்ம நம்ம பாக்குறோம்.
ம். குறிப்பா அதிமுக பாஜக பிளவுபட்டு இருந்ததுக்கும் கூட்டணியா இப்ப இருப்பதற்கும் இருபத்தி ஆறுல ஏதேனும் மாற்றங்கள்?
அதான் இருபத்தி ஆறுல ஒருவேளை அந்த அவங்க அதை கொண்டு வந்த ஓட்டு ஓட்டு கரெக்டா ஜெல்லை நின்னாதுன்னா முப்பது பர்சன்ட் எடுக்கலாம்.
ம். ம்.
அது ஷார்டேஜ் தானே இருக்கும், பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஷார்டேஜ் இருக்குல்ல, அதுதான் மெயின் மெயின் சிக்கல்.
ம். ம்.
ஏன்னா என்னன்னா இப்ப அந்த மக்கள் நீதி மய்யம் பாஜக வந்த ஓட்டு எடப்பாடி தலைமை ஏற்று அங்கேயே இருக்குமான்றது டவுட்ஃபுல் தான்.
ம். ம்.
அது வெளில போய் விஜய் பக்கம் கூட போகலாம் அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு.
ம். ம்.
இதுல வந்து நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் குறையும், திமுக ஓட்டு கொஞ்சம் மேல வரும். விஜய் இந்த தொகுதியில ஒரு ரொம்ப சுலபமா பத்து ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டாருன்னா பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுன்றது எடுத்துடலாம் இந்த தொகுதியில.
குறிப்பா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் தனி தொகுதியில பெரிய அளவுல அவங்களுக்கான அந்த ஃபோர்ஸ்
இல்ல தனி தொகுதி ஃபோர்ஸ் இல்லை, அவங்க ஒரு எது தரப்பு எங்க கட்டமைப்பு பலமா பலவீனமா இருக்கிற செக்ஷன்ஸ்ல வந்து அவங்க அவங்க வந்து வளர்றாங்க.
ஆ.
இப்ப தனி தொகுதியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக கட்டமைப்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க தனி தொகுதி வந்து எக்மோர்.
ம். ம்.
இவரால் அவரால் இங்க வந்து பெருசா அச்சீவ் பண்ண முடியல.
நிச்சயமா.
புது தொகுதியில திமுக கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு இருக்கு அப்படின்னா அங்க வந்து ஒரு ஒரு பட்டியலின வேட்பாளர் போட்டு அந்த தலித் போட்டு அவர் எடுப்பார். இந்த இதான் ஸ்ட்ராட்டஜியா இருந்தது.
ம். ம்.
ஆனா தனி தொகுதியில அது திமுக அதிமுக கட்டமைப்பு ரீதியா ஸ்ட்ராங்கா இருக்க தொகுதியில அவரால் அந்த ட்ரிக்கை பண்ண முடியல.
ம்.
அதுதான் விஷயம்.
இந்த தொகுதியில வேட்பாளர்களா மேயர் பிரியா நிற்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதா சொன்னீங்க. மத்த யாராவது ஸ்டார் ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கிறாங்களா பேசக்கூடிய?
அதான் ரிசர்வ் கேண்டிடேட்ஸ் தொகுதின்றத கொஞ்சம் கேண்டிடேட் கிடைப்பதுல ஒரு நமக்கு தெரியாது இது அவரோட பேர்கள். பட் பிரியா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ற பத்தி பரந்தாமனுக்கும் ஒரு நல்ல ஒரு உள்ளுக்குள்ள கனெக்ட் இருக்கு.
ம்.
அவர் மறுபடியும் சீட் வாங்குறாரா அப்படின்னு தெரியல.
ம்.
அதிமுகல நான் சொன்ன மாதிரி இந்த தொகுதி மோஸ்ட்லி பிஜேபி கொடுத்துருவாங்க.
ம்.
பிஜேபியிலிருந்து யார் நிற்கிறாங்க? ஒருவேளை தேமுதிக அதிமுக அலையன்ஸ் நின்னாங்கன்னா தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்ற வேட்பாளர் வந்து அவர் திரும்ப அவங்க சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த தொகுதியில அப்படின்னு வெயிட் பண்ணி அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா
அதிமுக இந்த தொகுதியை மேக்சிமம் தவிர்த்துருவாங்க.
விஜய் அவர்களுடைய ரோலா இதுல வந்து பெரிய அளவுல ஒர்க் ஆகாது அப்படின்னு தானே நம்ம பார்க்கலாம் இந்த தொகுதி.
இல்ல, விஜய் ஒரு ரோல் என்னன்னா அந்த மக்கள் நீதி மய்யம் போட்டு தான் நம்ம அந்த ஓட்டு பிரச்சனை விஜய் தான் விஜய்க்கு வரும் தான் நினைக்கிறேன்.
ஆனா அது பாஜகவுடைய வாக்குகளா தானே.
அது பாஜக அதிமுக அந்த ஓட்டை அக்செப்ட் கூட்டணி ஏற்றுக்கொள்ளாம தான் இருபத்தொன்னு வெளில இருந்தது.
ம். ம்.
இருபத்தி நாலுல பாஜக தனித்து நின்றதால உள்ள போச்சு.
ம்.
மறுபடியும் கூட்டணிக்கு வந்தா அந்த ஓட்டு பாஜக ஓட்டு இருக்குமா அப்படின்னு தெரியல. பாஜகவுக்குள்ள இருக்க அதிமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அது விஜய் நோக்கி வர்றது வாய்ப்பு.
இல்ல, ஏன் கேக்குறேன்னா கமலுக்கு சொல்லப்பட்ட வாக்குகள்லாம் பிராமண சமூக வாக்குகள் வந்து பரவலா இருக்கு.
ஆமா, அந்த எலீட் செக்ஷன்ஸ் எக்மோர்ல கொஞ்சம் எலீட் கொஞ்சம் பணக்கார செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாம் கொஞ்சம்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது அது கமல் இல்லாத இடத்துல பாஜகவிற்கே திரும்ப வாக்களிக்கும் போது விஜய் அவர்கள் வந்து அதை ஆக்குபை பண்ண முடியாது.
அதான் விஜய் பாஜக வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணி இருக்காங்கல்ல, அதுதான் சிக்கல்.
ம்.
இப்ப நீங்க பாஜக எப்ப ஓட்டு போடுறாங்க, அதிமுக கூட்டணி இல்லாமல் மாற்றுன்னு சொல்லி புதிய அணியை கட்டமைத்து நிற்கும் போது போடுற ஓட்டு போடுறாங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து அதிமுக எடப்பாடி பட்ஜெட் பண்ணும்போது பார்வை மாறுறாங்க தமிழ்.
அவங்களுடைய பார்வை மாறுது. நிச்சயமா எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.